Saturday, being Saturday dedicated to our Blessed Virgin Mary also. We know that we are God's children. As we come to the end of the Christmas season, we know that in Jesus we are God's children, for that is why Christ came into this world. He came to reclaim us and give us back our true identity. We belong to God and we are His children. Let us renew ourselves in this reality and live in it and through it every day, following our brother Jesus. The Lord takes delight in His people. He crowns the poor with salvation.
விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையை போல் திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர்.
ஆவியின் அருளாலே அன்பினில் தழுவிட பாவிகளை மீட்க பலியென வருகிறார்.
ஆவியின் அருளால் அன்பினில் தழுவி பாவிகளை மீட்க
வருவோம், மகிழ்வோம்,
இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
குறை குலமே,
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே.
இறை குலமே,
எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
குருகுலமே,
விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
பிள்ளைகள் நாம் அன்பரம் இயேசுவின் ஆவியின் உயிருள்ள திருப்பலை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதவர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார்.
இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார். சாவுக்குரிய பாவமும் உண்டு. அப்பாவத்தை செய்வோருக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என நான் சொல்லவில்லை. தீச்செயல் அனைத்துமே பாவம். ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம். இவரே உண்மையான கடவுள், இவரே நிலைவாழ்வு. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அவருடைய அன்பர் மேன்மை அடைந்து களி கூர்வாராக. அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே,
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசுவும் அவர் தம் சீடரும் யூதேயா பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகில் உள்ள ஐனோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மை சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லோரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெருமகிழ்ச்சி கொள்கிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No one can have anything unless God gives it to him. விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God has more in store for us than we dare imagine, more and different and more hazardous and more wonderful. நம் கற்பனை கெட்டாமலும் அதிக அதிசயமாகவும் அதிபயங்கரமாகவும் தெரியக்கூடிய வகையில் இறைவன் நமக்காக தன் பராமரிப்பை கிடப்பில் வைத்துள்ளார். பல சமயங்களில் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் மேற்கொள்ள முடியும். எந்த சமயங்கள் நமக்கு கடினமாக இருந்தனவோ, துன்பத்தை தரக்கூடிய வகையில் இருந்தனவோ, அவைகளையெல்லாம் கடந்து வந்த பிறகு அதை பற்றி சிந்தித்தோம் என்றால் நாமே நம்மையே பைத்தியக்காரர்கள் என்று திட்டிக் கொள்வோம். ஒரு நல்ல உதாரணம் குழந்தை பிறப்பு. பிரசவ வலி என்பது மிக மிக வேதனையானது. ஆனால் பிரசவித்த பிறகு, குழந்தை பெற்ற பிறகு, குழந்தையை பார்த்த பிறகு அந்த மகிழ்ச்சியிலே நற்செய்தியை சொல்லுகிறது. அந்த துன்பம், அந்த வலி, வேதனை ஒரு பொருட்டாக தெரிவதில்லை. அந்த நேரத்தில் தெரிந்த அந்த வலியினுடைய உக்கிரம் அதன் பிறகு தெரிவதில்லை. ஆம், இதை கடந்து வந்தேன் என்று ஒவ்வொரு தாயும் நினைக்கக்கூடும்.
அதுபோன்று வாழ்க்கை பயணத்திலே ஏற்படக்கூடிய அனுபவங்களில் அது கசப்பாக இருந்தாலும் சரி, வேதனை இருந்தாலும் சரி, இவைகளை எல்லாம் இறைவன் நம்மை கடந்து வர வைக்கிறார். அவைகள்தான் நம்முடைய வாழ்க்கையை புடம் போடுகின்றன. நான் அடிக்கடி சொல்வேன், வைரம் பாய்ந்த மரம் எல்லா வகையான பயன்பாட்டிற்கும் பயன்படக்கூடியது. அந்த மரத்தில் செய்யப்பட்ட பொருட்களிலே ஒரு வகையான த கிரெயின்ஸ் சொல்லுவாங்க, வட்ட வட்டமா கருப்பா தெரியும். அவைகள்தான் அந்த வைரம் கிரெயின்ஸ். அவைகள் எதை காட்டுகின்றன? இந்த மரமானது காற்று, வெயில், மழை, புயல் எல்லாவற்றையும் தாங்கி வளர்ந்து உருவான மரம். ஆகவேதான் அதற்கு இவ்வளவு உறுதி கிடைக்கிறது, வைரம் பாய்ந்த மரம். அப்படி நம்முடைய வாழ்வு வைரம் பாய்ந்ததாக இருக்க வேண்டும். Our faith does not tell us that we will get only what we bargain for or what we deserve. It tells us that everything is gift. நம் விசுவாசம் நாம் பேரம் பேசுவது கிடைக்கும் என்று சொல்வதில்லை, அல்லது நம் தகுதிக்கேற்றார் போலும் அல்ல, மாறாக அனைத்தும் அவரது கொடை என்றே செப்புகிறது. விசுவாசம். இந்த சாலக்குடி பாட்டில் ஒன்று அருமையான பாட்டு இருக்குது, எல்லாம் நீ தந்த தானம். இறைவா, நீர் எவ்வளவோ பெரியவர், மகத்துவம் உள்ளவர், வல்லமையுள்ளவர். நீர் எனக்கு கொடுத்ததெல்லாம் கொடை, தானம். நான் ஒன்றும் இல்லை, நீ தந்ததுதான் எல்லாம். இதைத்தான் ஒவ்வொரு நன்றி அறிந்த உள்ளம் இறைவனை பார்த்து சொல்லக்கூடிய உன்னத ஜெபம். தேவதாயும் அதான் சொல்கிறேன், ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, ஏனெனில் வல்லவராம் அவர் எனக்கு அரும் பெரும் செயல் பல புரிந்துள்ளார். இப்படி பல செயல்களை இறைவன் எனக்கு செய்திருக்கிறார். ஆகவே நான் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். No creature in fact, whether endowed with reason or intellect, is light of its own accord in its own substance. It shares in the one true light. Substantial light is everywhere and in everything that our minds see shining. உண்மையில் எந்த படைப்பும் பகுத்தறிவோ அறிவோ கொண்டிருப்பது தன்னகத்தின் ஒளி அல்ல.
அது உண்மையின் ஒளியை பகிர்கிறது. எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் நமது எண்ணத்தில் ஒளிர்வது இறைவன் கொடுத்த வரம். அவைகளினால்தான் நாம் ஒளிர்கிறோம், மிளிர்கிறோம். எப்படி நிலா ஒளி பெறுகிறது? தன்னிலே அதற்கு ஒளி கிடையாது. சூரியனிலிருந்து பெற்று அதை நமக்கு பிரதிபலிக்கிறது. அதே போன்று நாம் இறைவனுடைய ஒளியை பெற்று நம் வழியாக பிறர் அந்த ஒளியை பார்க்க வேண்டும். ஒளியாக, வழியாக, வாழ்வாக பிறருக்கு இருத்தல் வேண்டும். Humility is the key to receiving the Holy Spirit in a new way. The handmaid of the Lord, a voice in the desert, Yovan 1:23. Jesus came to John to be baptized by him. Matthew 3:13. இந்த தாழ்ச்சி நிறைந்த செய்கை ஒன்று ஸ்நாபகர் அல்லது ஆண்டவர் இயேசுவாகட்டும் அல்லது தேவதாயாகட்டும், அவர்கள் எல்லாம் முந்த முந்த இறைவனுக்கு இடத்தை கொடுத்து மற்றதெல்லாம் அதற்கு அடுத்து என்று வாழ்கின்றவர்கள். அவர்களைத்தான் நாம் செயின்ட் என்று அழைக்கின்றோம். இப்பொழுது இவைகளை பெறும் பொழுது ஒரு பெருமையும் மகிமையும் இருப்பது இயல்பு. ஏதாவது ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே அல்லது ரிப்பப்ளிக் டே அப்படின்ற ஒரு விழாவில் ரிட்டையர்ட் சோல்ஜர்ஸ் அவர்களை வாருங்கள் என்றால் அவர்கள் அழகாக மிடுக்காக தங்களுடைய சீருடையை அணிந்து கொண்டு அந்த பேட்சஸ் எல்லாம் குத்திக்கிட்டு வருவாங்க. அவர்கள் பெற்ற மெடல்கள். ஒரு விசுவாசிக்கு இவைகளை போன்று நான் எத்தனை முறை ஆண்டவருக்கு ஏற்புடையவராக இருந்தேன். Handmaid of the Lord, இறைவனுடைய வாக்கு எனக்கு சித்தம், அவர் சித்தம் எனது பாக்கியம். அவர் சொல்வதுபடி நான் நடக்கிறேன், அவர் குரலின்படி நான் பின்பற்றுகிறேன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையான விசுவாசிக்கு அழகு. தாழ்ச்சியே தூய ஆவியை பெறுகின்ற புதிய வழி. இறைவனின் இணையடி பணிகின்ற அடியானாக, பாலையில் ஒளியாக. இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற வருகிறார். இத்தகைய தாழ்ச்சி நிமித்தம் அதே தாழ்ச்சியை நாமும் பெற செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, help me to fix my eyes on your kingdom and to pray with eager longing and with joyful hope for the day when your people will be fully united with you in the heavenly marriage feast.
ஆண்டவராய் இயேசுவே, உமது அரசின் மீது என் கண்களை பதியச் செய்யும். மகிழ்ச்சியான நம்பிக்கையோடு ஆர்வமுடன் வானக விருந்தில் உம் மக்கள் பங்கேற்கும் நாளை எதிர்பார்த்து வாழ்கிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே. சோதனையின் போது சொந்தமாக வா, வேதனையின் போது தாங்கிக் கொள்ளவா, பாவம் செய்யும் போது தடுத்து நிறுத்தவா, பயந்து ஒளியும் போது பாதுகாக்கவா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசிர் பெறுவோம். ஜெபிப்போமாக. எங்கள் பேரின்பமாகிய இறைவா, பல்வேறு உதவிகள் அளித்து எங்களை ஆண்டு வருகின்றீர். நீர் பரிவுடன் அளித்த இத்திருவுணவு அனைத்து பிணிகளையும் போக்கும் மருந்தென நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். நீர் அளிக்கும் எல்லா கொடைகளையும் பெரிதென மதித்து ஏற்று நிறைவாழ்வை நோக்கி பற்றுறுதியுடன் தொடர்ந்து நடக்கச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.